நடிகர் Ajith Kumar அவர்கள் ஒரு ஆங்கில ஊடகத்திற்கு ஒரு பேட்டி ஒன்றை கொடுத்திருக்காரு. அதில் விஜய்க்கு ஆதரவாக Ajith Kumar பேசியிருக்காரு, அஜித் பேசியிருக்காரு, தலை பேசிட்டாரியா, ஏ எங்கள் தளபதிக்கு ஆதரவாக தலையே வந்திருக்காரியா அப்படின்னு விஜய் ரசிகர்கள்லாம் அஜித் அவர்களை கொண்டாடி தீர்த்துட்டு இருக்காங்க. என்னது விஜய்க்கு ஆதரவாக அஜித் வந்தாரா? என்னங்க சொல்றீங்க? விஜய் எவ்வளோ பெரிய ஒரு கொடுமையை பண்ணியிருக்காரு, தன்னுடைய ரசிகர்களை கட்டுப்படுத்த மாட்டாரு, அவருக்கு ஆதரவாக எப்படிங்க அஜித் வர முடியும் அப்படிங்கிற கேள்வி உங்களுக்கு எல்லாருக்குமே இருக்கும்ல, எனக்கு இருந்துச்சு. அப்படி Ajith Kumar அவர்கள் என்னதான் பேசியிருக்காருன்னு பார்த்தா, இந்த தவெக தற்கொலை கும்பலை கழுவி கழுவி ஊற்றிருக்காரு. ரொம்ப ஜென்யூனா, ரொம்ப நாகரிகமாக, அதுவும் ஆங்கிலத்தில் தன்னை கழுவி ஊத்துறாருன்னு தெரியாமலே அதை எடுத்து ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க இந்த தற்கொலை கும்பல். அப்படி என்ன பண்ணியிருக்காருங்கிறத, என்ன பேசியிருக்காருங்கிறத வாங்க உறவுகளே விரிவாக பார்க்கலாம். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் thennagam, நான் உங்கள் விஷ்ணு. தென்னகத்தை சப்ஸ்கிரைப் பண்ண பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல்லை தட்டுங்க, இணைந்திருங்கள். பார்க்கலாம்.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
ஒரு ஆங்கில ஊடகம், ஹாலிவுட்னு சொல்லிட்டு ஏதோ பேர் வருது, அந்த சேனல் என்ன டக்குன்னு மறந்துச்சுங்க, பேர் நினைவுக்கூறல, அதை போட்டு வரேன் பாருங்கள். அதில் அவருடைய முழு நீள பேட்டி இருக்குது. அதில் குறிப்பிட்ட விஷயம் என்ன பேசுறாரு அப்படின்னா, பேசி கொண்டு வரும்போது இந்த மாதிரி தனிப்பட்ட நபர்கள் தன்னுடைய மாசை காட்டணுன்றிருக்காங்க, தன்னுடைய வெயிட்டை காட்டணுன்றிருக்காங்க. அதாவது உங்களுக்கு எளிமையாக புரியும் நடையில் சொல்கிறேன் நான். அவர் ஆங்கிலத்தில் பேசியிருக்காப்புல. இதுக்காக கூட்டம் கூட்டி இந்த மாதிரி செய்வதை நம்ம வந்து ஆதரிக்கக்கூடாது, முற்றாக அதை நம்ம புறக்கணிக்க வேண்டும் என்று சொல்லியிருக்காரு. உங்களுக்கு எழுத்து நடையில் சொல்லணும் அப்படின்னா, ஒரு கூட்டத்தை சேகரித்து தனது செல்வாக்கை காட்டுவதில் சமூகம் மிகவும் ஆர்வமாக உள்ளது, இது முடிவுக்கு வர வேண்டும். நல்லா கேட்டுக்கோங்க. ஒரு சமூகம்னா யாரை சொல்றாரு? யார் ஏதாவது மக்களாக கூடிக்கிறாங்களா? இல்லை இல்லை, ஒரு நபர் கூட்டத்தை கூட்டி தன்னுடைய மாசை காட்டணும்னு நினைக்கிறார் அப்படின்னா அது மிகவும் மோசமானது, ஒரு கேவலமானது என்று ஆங்கிலத்தில் Ajith Kumar அவர் சொல்லியிருக்காரு. இந்த முறை முடிவுக்கு வர வேண்டும் என்று சொல்லியிருக்காரு. இது சொல்லும் போதே உங்களுக்கு தெரியும் யாரை நினைச்சு சொல்லியிருக்காரு அப்படின்னு. கூட்டம் கூடட்டும், வரட்டும் வரட்டும் பார்த்துக்கோ, அவங்கள சேரட்டும், அவங்க சேர்ந்ததுக்கப்புறம் அப்படின்னு தான் மாசு அப்படின்னு யார் செஞ்சா? விஜய் தான் செஞ்சார். இப்போ விஜய் தான் ரொம்ப நாகரிகமாக விஜய் செஞ்ச செயல்பாட்டை இதெல்லாம் ஒரு பொழப்பா கூட்டம் கூட்டிருக்கான்னு இப்படி செஞ்சு தெரியல அவன் எனக்கு மனுஷன் இல்லைங்களா, இந்த முறை முடிவுக்கு வர வேண்டும் என்று Ajith Kumar அவர் சொல்லியிருக்காங்க. அடுத்து இந்த மாதிரி கரூர் சம்பவம் இருக்குல்ல, அந்த சம்பவம் அந்த 41 பேர் இறந்து போனது, அதில் வந்து தனிநபர் வந்து பொறுப்பேற்க முடியாது. என்றைக்குமே இண்டிவிஜுவல் பர்சன் வந்து யாரும் பொறுப்பேற்க இந்த விஷயத்தை வந்து இண்டிவிஜுவல் பர்சன் வந்து நீங்கள் குறை சொல்ல முடியாதுங்கிற மாதிரி Ajith Kumar சொல்லியிருக்காப்புல. ஆமாம், உண்மைதான். ஏன்னா அங்கே கூடியிருந்த ஒட்டுமொத்த தற்கொலை கும்பலும் அதுக்கு பொறுப்பு. அது வந்து ரொம்ப நாகரிகமாக சொல்கிறார் Ajith Kumar அவர்கள். அவர் சொல்கிறது உண்மைதான். விஜய் மட்டும் பொறுப்பு இல்லை, நம்ம தொடர்ச்சியாக பதிவு பண்ணி தானே இருக்கோம். காவல்துறையும் பொறுப்பு, அங்கிருந்து தற்கொலை கும்பலும் பொறுப்பு, எல்லாருமே பொறுப்பு. ஆனால் தார்மீக பொறுப்பு, அதிகமான பொறுப்பு யாருக்கு இருக்க வேண்டும்? விஜய் அவர்களுக்கு இருக்க வேண்டும். ஆனால் விஜய் என்ன செய்தார்? இதுக்கு நமக்கு சம்மந்தமே இல்லை, நான் வந்து பேசதானுங்க வந்தேன் அப்படின்னு பொறுப்பு இல்லாத மாதிரி உதறி விலகி போகிறாப்புல. அதை தான் நம்ம வந்து வெறியாகணும். குறைஞ்சபட்சம் அங்கே உயிரிழந்துட்டாங்க. தாவேக்காரன் கூட கூட போய் நின்று என்ன ஏதுன்னு கூட அவங்களுக்கு ஒரு சின்ன உதவி பண்ணுறதோ என்னன்னு கூட பார்க்கல. ஒட்டுமொத்த கும்பலும் தலைமறைவாயிட்டாங்க. இன்னைக்கு தனிநபர் பொறுப்பு இல்லை அஜித்குமார் அவர்கள் சொல்லிட்டான்றக்காக பார்த்தீங்களா, அஜித் என்ன சொல்லிட்டாரு, தனிநபருக்கு பொறுப்பேற்க முடியாதுன்னு சொல்லிட்டாருங்க அப்படின்றக்காக நீங்கள் அந்த இதை மட்டும் எடுத்து பரப்பிட்டு இருக்காங்க. விஜய் பொறுப்பு இல்லையா, விஜய் எப்படியாவது இதுலேருந்து ஃபில்டர் பண்ணி கொண்டு வந்து வெளில விட்டுறணும், இதுக்கு விஜய்க்கு எதுக்கு பொறுப்பே கிடையாதுங்க அப்படிங்கிறத நிறுவனத்தில் தான் இந்த தவெக ஐடி விங்கும் தவெக ஒட்டுமொத்த கும்பலும் முனைப்பாக இருக்கிறத தவிர அந்த நடந்த சம்பவத்திற்கு தார்மீக பொறுப்பேற்க மாட்டேங்கிறாங்க. நம்ம சொல்கிறோம் திமுக மீதும் தவறு இருக்கிறது, திமுக காவல்துறை மீதும் உளவுத்துறை மீதும் தவறு இருக்கிறது, அந்த மக்கள் மீதும் தவறு இருக்கிறது. நம்ம யாரையும் நம்ம விட்டு சொல்ல, ஆனால் விஜயை பார்க்க தான் அந்த கூட்டம் கூடியிருக்கு. அப்போ அந்த கூட்டத்தை கட்டுப்படுத்த வேண்டியது விஜயோட கடமை. ஒரு அளவுக்கு மேலே கூட்டம் இருந்துச்சுன்னா அதை ஒழுங்குபடுத்த வேண்டியது விஜயோட கடமை. எதனா செய்கிறாரா? மரத்தில் ஏறாத, அங்கே ஏறாத, இங்கே குதிக்காத, இவ்வளோ நேரம் காத்திருக்காதீங்க, எதுக்கு ஏதாவது ஒன்று பேசுறாரா? எதுவுமே செய்கிறது கிடையாது. அந்த ஒழுங்குபடுத்துறதே கிடையாது. விஜய் வராருன்றக்காண்டி கரண்ட் வேறெல்லாம் வந்து கரண்ட் கம்பி அந்த மின்சாரத்தெல்லாம் கட் பண்ண சொல்கிறாங்க. ஏன்னா கரண்ட் வேலையை தாவியை குச்சிட்டானா செத்து போயிடுவானா அப்படின்னு இருக்காங்க. அப்போ அப்படிப்பட்ட ஒரு கூட்டத்தை உருவாக்கியிருக்காரு தவிர விஜய் அந்த கூட்டத்தை ஒழுங்குபடுத்தவில்லை. ஒழுங்குபடுத்துறதுனா என்னங்கிறத அஜித்குமார் அவர்கள்ட்ட கற்றுக்கணும். இப்போ சமீபத்தில் பார்த்தோம்னா ஒரு கோயிலுக்கு போயிருக்காரு. அங்கே ஒருத்தர் வந்து அஜித் சார் அஜித் அஜித் தலை அப்படின்ட்டு பார்த்து கத்தணும்னா கோயில் அமைதியாக இருங்க அப்படின்னு அஜித்குமார் அவர்கள் அந்த இடத்துல உடனே முகத்தை காட்டுறாரு, கோவமாக பேசுவார். அது பேசணும்னா அவங்க அமைதியாடுறாங்க. இதே மாதிரி செய்யணும்லங்க. இன்றைக்கி இந்த பேட்டியில் சொல்கிறாரு, இந்த மாதிரி நான் வந்து நிம்மதியாக ஒரு இடத்துக்கு போக முடியல, ஸ்கூலுக்கு என் குழந்தைகளை கூட்டிகிட்டு ஸ்கூலுக்கு போக முடியல, போனோம்னா உடனே சீக்கிரம் கிளம்புங்கிறாங்க. ஏன்னா நம்ம வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச முகமாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக கூட்டம் கூடிடுது. அப்போ இந்த மாதிரிலாம் செய்ய முடியல, எனக்கு கொஞ்சம் அதுவே கொஞ்சம் கஷ்டமாக இருக்குங்கிற மாதிரிலாம் பேசியிருக்காரு. புரியுதா உங்களுக்கு? அப்போது திரையில் நடிக்கிறாருங்கிறதுக்காக அவர் தூக்கி வச்சு தலையில வச்சு கொண்டாடாதீங்க. ஒரு படி மேலே மேலே சொல்கிறாருங்க, இந்த ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ, முதல் நாள் முதல் காட்சி, அந்த கலாச்சாரம் முடிவுக்கு கொண்டு வர வேண்டும், இது வந்து முடிவுக்கு வரணும் அப்படின்னு ஒரு நடிகர் சொல்கிறாரு. அவர் அடுத்த படம் நடிக்க போகிறாப்புல, அடுத்த படம் வெளியே வரும். அவர் சொல்கிறாரு, இந்த முதல் நாள் முதல் காட்சிங்கிற அந்த ஒரு கலாச்சாரம் முடிவுக்கு வரணும். சும்மா ஊத ஊதி ஊதி பெருசாக்கி விட்டு இதை ஊடகங்கள் பெருசாக பூதாகரப்படுத்தி பேச ஊடகத்தை செப்ப அடிச்சு விட்டாரு. ஊடகங்கள் தான் வந்து இந்த பெருசு பெருசாக எந்த ஒரு சின்ன விஷயத்தையுமே பூதாகரப்படுத்தி காட்டி ஹைப் ஏற்றி விடுது. கதை சொல்லியிருக்காரு. இதெல்லாம் யார் பேசியிருக்கணும்னா விஜய் பேசியிருக்கணும். விஜய் பேச மாட்டார். ஏன்னா இந்த ஊடகங்களை வந்து பெரிய அளவுக்கு பேசணும் அப்படின்னு நினைக்க வைப்பதே இந்த விஜய் தான். சும்மா விட்டா கூட மனுஷன் எவனும் மதிக்க மாட்டான். ஒரு விஷயத்தை பெருசாக எடுத்து அதை கண்டுக்கவே மாட்டாங்க. ஆனால் அந்த ஊடகங்கள் இருக்கே, விஜய் வரார், விஜய் வரார், விஜய் வண்டியில் வந்துட்டு இருக்காரு, விஜய் நடந்து வந்துட்டு இருக்காரு, விஜய் அங்கே திரும்பிட்டார், விஜய் இப்படி சிரிக்கிறாரு அப்படின்னு சின்ன சின்ன விஷயத்தையும் விஜய் விஜய் விஜய்னு தமிழ்நாட்டில் எந்த பிரச்சனை நடந்தாலும் சரி எல்லாத்தையும் விட்டுறது, எதை பற்றியும் பேசுறது, எதை எடுத்தும் பதிவு பண்ணுறது கிடையாது ஊடகங்கள்லாம். விஜய் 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 விஜய்னு முழுக்க முழுக்க அந்த ஊடகங்கள் விஜய் மட்டுமே முக்கியத்துவப்படுத்தி ஒரு ஹைப் ஏற்றி மக்கள் மத்தியில் வந்து ஒரு உளவியலாக விஜயை பார்க்கணுங்கிறத வந்து உருவாக்கி விட்டு தான் இந்த மாதிரி நிலை வந்திருக்கு. அப்போ ஊடகங்களும் இதற்கு பொறுப்பேற்க வேண்டும் அப்படின்னு அஜித்குமார் அவர் சொல்லியிருக்காங்க. இதை நம்ம வரவேற்கணும். உண்மை அது. இந்த ஊடகத்தினால தான் பல இங்கே பிரச்சனையே நடக்குது. எது பிரச்சனையாக இருக்கோ அதை கொண்டு போய் சேர்க்கறது இல்லை, எதை சேர்த்தா பிரச்சனை வருமோ அதை கொண்டு போய் சேர்க்கறது. இந்த விஜயுடைய பரப்புரை கூட்டத்தை விஜய் பேசினாலும் பேசினா எடுத்து போடலாம்ல. விஜய் வராருன்னா இப்போ திருச்சியில் கிளம்புனாருன்னா போட்டுகிட்டே இருக்கிறது. திருச்சியிலேருந்து விமான நிலையத்திலேருந்து வந்து இறங்கி விட்டார், அங்கேருந்து வண்டியில் புறப்பட்டு விட்டார்னு சொல்லி அந்த லைவ் காட்டிகிட்டே இருக்கிறது. அவர் வந்து எங்கே பேச போகிறாரோ அந்த இடத்துல ஒரு கேமரா வச்சு லைவ் போட்டுகிட்டே இருக்கிறது. வந்திருக்கே மாட்டார். விடிய காலத்துலேருந்து அவர் நான் போயிட்டு தூங்குற வரைக்கும் அதை காட்டிகிட்டே இருக்கிறது. விஜய் வீட்டுக்கு போகிறார் அப்படின்றது வரைக்கும் டயரை ஃபோக்கஸ் பண்ணி வீடியோ காட்டிட்டு இருக்காங்க. அப்போ அந்த நிலைமை ஒழிக்கப்பட வேண்டும். இந்த ஊடகங்கள் வந்து இந்த மாதிரி கேடுகட்டத்தனத்தை பண்ணுது அப்படிங்கிறத ஆங்கிலத்தில் ரொம்ப மரியாதையாக அஜித்குமார் அவர்கள் பேசியிருக்காப்புல. அப்புறம் இந்த மாதிரி கிரிக்கெட் போன்ற விளையாட்டுகள் நடக்குது. இப்போ அங்கே நடக்கக்கூடிய சில சம்பவங்கள்லாம் எடுத்து பெருசாக யாரும் பேசுறது இல்லை. ஆனால் சினிமாவில் இருக்கக்கூடியவர்கள் ஏதோ ஒரு நிகழ்ச்சி எடுத்தாவோ அந்த மாதிரி வந்தாவோ பெருசாக பூதாகரப்படுத்தி காட்டப்படுது. இது வந்து உலக அளவில் வந்து தவறான கண்ணோட்டத்தை சினிமா மீது, தமிழ் இண்டஸ்ட்ரி மீது வந்து இந்த தமிழ் சினிமா மீது வந்து பார்க்கப்படுகிறது. ஏன்னா அவங்க வந்து சின்ன சின்ன விஷயத்தை கூட பூதாகர எதுக்குங்க காட்டணும்? இப்போ என்ன தெரியுமாங்க, சினிமாவில் நடிச்சிட்டாலே பெரிய இவரு அப்படின்ற மாதிரி தான் இங்கே ஒரு கட்டமைப்பு உருவாக்கி வச்சுருக்காங்க. அது ஏன், எதுக்கு இப்படி செய்யணும்? சினிமாங்கிறது ஒரு தொழில் தானே. இது நான் சொன்ன கருத்து இல்லை, அஜித்குமார் அவரே சொல்கிறாரு. உங்கள் குடும்பத்தை பாரு, வேலையை பாரு, முன்னேறதுக்கான வேலையை பாரு. என்னன்னு சும்மா எடுத்து கொண்டாடிட்டு இந்த பாலாபிஷேகம் பண்ணுறது, அதை சரி அதை சரி வெளியே போகிறது, அதை பண்ணுறதான் செய்யாத. படையா படத்தை பார்க்குறியா, கிளம்பிட்டே இரு, அவ்வளோதான். அதோட இந்த மாதிரி கொண்டாடுறது, படத்தை பாரு, சந்தோஷமா இரு, அதோட போயிட்டே இரு. அதை போட்டு பெருசாக கொண்டாடுறேன்னு தெண்டமாக செலவு பண்ணி இதெல்லாம் செய்யாதீங்கப்பா அப்படின்னு ஒரு உச்ச நட்சத்திரமாக இருக்கக்கூடிய அஜித்குமார் அவர் சொல்கிறாரு. ஆனால் இந்த லூசுங்க அஜித் வந்து எங்களுக்கு ஆதரவாக பேசிட்டாரு. உங்களுக்கு ஆதரவாக அவர் பேசலை. தனி மனிதர் பொறுப்பு இல்லை. ஆமாம், தனி மனிதர் விஜய் மட்டுமே பொறுப்புன்னு நாங்கள் சொல்லலை. ஆனால் விஜய் இந்த மாதிரி சம்பவம் நடந்ததுக்கு விஜய் தான் முக்கிய காரணங்கிறத மறுக்க முடியாது. ஆனால் அதுக்கு விஜய் பொறுப்பேற்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரா? சரி, சொல்லலை. எதுக்குப்பா நீ வீட்டுக்கு கூப்பிட்டு காசு கொடுத்துருக்கீங்க நீங்கள் விஜய் அவர்களே? உங்கள் மேலே தப்பு இருக்குன்னு தெரிஞ்சானே கொடுக்குறீங்க. அப்போ பொறுப்பு நீங்கள் தானே. விஜயோட செயல்பாடே காட்டுது. அப்போ ஒட்டுமொத்தத்தில் இவ்வளோ நாளாக அஜித் ரசிகர்கள் தான் வந்து இந்த மாதிரி கடவுளே அஜித்தே அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் இன்னைக்கு விஜய் ரசிகர்களுக்கு தான் அஜித் அவர்கள் கடவுள் போன்று தெரிகிறார். இப்போ அவங்க தான் அஜித் அவர்கள் பேசின பேட்டி எடுத்து போட்டு கடவுளே அஜித்தேங்கிறாங்க. நிலைமை பற்றிலாம் ஒரு காலத்தில் அஜித் அவருடைய ஒரு காலத்தில் இப்போ வரைக்கும் இப்படி தான் பண்ணிட்டு இருக்காங்க. அஜித் அவர்களுடைய எந்த படம் வந்தாலும் சரி அவருடைய புகைப்படத்தை போட்டு சித்தரித்து கேவலமாக அசிங்கமாக சித்தரித்து கெட்ட கெட்ட வார்த்தையில் அவர் குடும்பத்தை எல்லாத்தையும் பற்றி பேசக்கூடிய இந்த தற்கொலை கும்பல் இன்னைக்கு விஜய் பாதுகாப்பதற்கே விஜய் பேச நடுக்கக்கூடிய பேச விஷயத்தை பேசிட்டாரு, விஜய் தொடரக்கூடிய விஷயத்தை பேசிட்டாரு, விஜய் ஆடக்கூடிய விஷயத்தை பேசிட்டாரு, விஜய் வந்து பேச தயங்கக்கூடிய பயப்படக்கூடிய அச்சப்படக்கூடிய விஷயத்தை பேசிட்டாருங்கிற ஒரே காரணத்துக்காக அதை எடுத்து போட்டு அஜித்தை வச்சு இவங்க தப்பிச்சிட்டு இருக்காங்க இந்த தற்கொலை கும்பல். வேணா அவங்களுக்கு வேறு பாதுகாப்பு இல்லை. அவங்க தலைவர் அப்படிப்பட்ட ஆள் கிடையாது, யார் விஜய் அப்படிப்பட்ட ஆள் கிடையாது.
கட்சி தொண்டர்கள் அப்படிப்பட்டவங்க தான். ஒரு வழக்குன்னு வந்தாலே தலைவர் வருவாங்க. இப்படிப்பட்ட ஒரு வீணா போன கூட்டத்தை வச்சுக்கொண்டு கட்சி நடத்த போகிறாங்கன்னா 2ஆம் தேதி கூட்டம் வேறு சொல்லியிருக்காங்க. 2ஆம் தேதி பொதுக்குழு கூட்டமாக, அதுக்கப்புறம் அவங்க செயல்பட போகிறாங்களா? இங்கே படுங்க, பார்க்க தானே போகிறோம், செயல்படுங்க, பார்ப்போம். உறவுகளை இதை பற்றி உங்களுக்கு கருத்து கமெண்ட்ல சொல்லுங்கள். மீண்டும் ஒரு கலவை சந்திக்கலாம். அஜித் அவர்கள் ஆதரவாக பேசலை, அவர் உண்மையாக தான் பேசியிருக்காரு. இந்த மாதிரி தனிப்பட்ட லாபத்திற்காக கூட்டம் கூட்டக்கூடிய அந்த ஒரு கலாச்சாரத்தை ஒழிக்கணும் அப்படின்ட்டு இருக்காரு. அப்போ யாரை செருப்பால் அடிச்சிருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியும். நன்றி, வணக்கம்.